இன்னைக்கு ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார், நான் உனக்கு எல்லா வகையிலும் ஆரோக்கியம் உண்டு பண்ணுவேன். எதிர்மறையான சூழல்களுக்குள்ள போகிற போது அதனுடைய வலி, அதனுடைய காயங்கள் இருக்கு பாருங்க, அதை ஒருவரும் அறிந்து கொள்ள முடியாது. ஏன்னா மனுஷன் முகத்தை பார்க்கிறான், இருதயம் எப்படி இருக்கிறதா வேதனைப்படுகிறது. நம்முடைய முகத்துக்கு முன்னாலே என்னைக்கோ யாரோ பேசின வார்த்தைகள் இன்றைக்கு வரைக்கும் அதனுடைய காயங்கள் என்ன செய்யல, ஆறவில்லை என்று சொல்லுகிறேன். சொன்னா அந்த இருதயத்தின் காயத்தை ஆற்றுகிறதுக்கு முதுகுக்கு பின்னாலே ஆயிரம் காரியங்களை பேசிவிட்டு போயிருக்கிறார்கள். அதெல்லாம் கேள்விப்படுகிற போது என்ன உண்டாகுதுன்னு சொன்னா வலிகள், வேதனைகள். இந்த மனுஷனா இப்படி, இவங்களா இப்படி சொல்லிட்டாங்க, அதை நம்மால என்ன செய்ய முடியல, தாங்க முடிகிறதில்லை. உலகம் சொல்லுகிறது, தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே, நாவினால் சுட்ட வடு. ஏன்னா பேசின அந்த வார்த்தை, அந்த காயங்கள், கர்த்தருக்கு மகிமை உண்டாட்டும். இருதயத்தை காயங்களை ஆற்றுகிற ஒரு தேவன் நமக்கு உண்டு. ஹல்லேலூயா. ஏன்னா அவர்தான் இருதயத்தை பார்க்கிறவர். நம்முடைய இருதயத்தின் வேதனைகள், இருதயத்திலே காணப்படுகிற சூழல்களை அறிந்திருக்கிற தேவன். பாருங்க, இங்கே சங்கீதக்காரன் சொல்லுகிற, ஆண்டவரே நான் பலனற்று போயிருக்கிறேன். ஏன்னா அவன் கடந்து போயிருக்கிற சூழல் என்ன செய்திருக்குன்னு சொன்னா அவனை பலவீனப்படுத்தி இருக்கு. சிந்தையிலே பலவீனப்பட்டு இருக்கிறான். சிந்தை பலவீனப்படுகிற போது முழு சரீரமும் என்ன செய்யும்? என்னால முடியல அப்படின்னுட்டீங்கன்னா என்ன செய்யாது? பவுல் சொல்லுகிறான், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால நான் எல்லாம் செய்வேன்னு சொ எல்லாம் செய்வேன்னு சொன்னா அவன் எல்லாவற்றையும். அப்போ இங்க பாருங்களேன், இவனுடைய சூழல்னா இந்த இந்த சூழல்கள் என்ன செய்கிறது? பல நேரங்கள்ல இந்த வார்த்தைகள் நம்ம அப்படியே முடக்குகிறது. சிந்தை எப்போ அங்க நம்முடைய வாழ்விலே பலவீனப்படுகிறது சொன்னா வருகிற வார்த்தைகள், சூழல்கள், ஒரே வார்த்தைகள் தான், ஒரே காரியங்கள் தான். ஆனா அதை நீங்கள் எதிர்கொள்ளுகிற போது, என்னோடு கூட ஒன்று சாமுவேல் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பத்தொன்பது கவனிங்கள். ஆண்டவர் பேசுகிறதான அந்த வார்த்தைகள். சவுலுக்கு இப்ப என்ன பிரச்சனைன்னு சொன்னா, யுத்தம் வந்திருக்கிறது. இந்த யுத்தத்திலே ஜெயிக்க முடியுமா, என்ன பண்ண முடியும், ஒன்றும் தெரியல. சாமுவேல் இல்லை, யாரை போய் கேட்கலன்னு தெரியல. தேவன் இவனுக்கு பதில் சொல்லல, வேற வழி இல்லை. போய் என்ன செய்கிறதை பார்க்கிறோம். ஆட்களை தேடி போகிறான். காரியங்கள் எப்படி இருக்குன்னு சொன்னா மாறி நடந்து கொண்டு இருக்கிறது. அங்கே ஒரு வார்த்தை வருகிறது. அவன் வார்த்தை, அந்த கேட்ட வார்த்தை என்னன்னு சொன்னா, நாளைக்கு நீயும் உன் குமாரர் எங்க இருப்பீங்க?
வந்துடுவீங்க, அங்கே வந்துடுவீங்க. நாளைக்கு எங்கே வந்துடுவேன்? இன்னைக்கு வரைக்கும் தான் அது சொல்லுகிறான் யோபு, இன்றைக்கு ராத்திரிக்குள்ளே என்னை முடியடைய பண்ணுவேன். ஏன்னா அவனுக்கு அந்த அந்த பயம் இருக்குது, எண்ணங்கள் இருக்குது, இப்படி ஆயிடுமோ அப்படி ஆயிடுமோ. இங்கே டைரக்டாக ஒரு வார்த்தை வருது, இன்னைக்கு வரைக்கும் தான் பூமியில் உன் வாழ்க்கை, நாளைக்கு எங்கே எங்கே இருப்ப? இந்த வார்த்தை கேட்ட மாத்திரத்திலே பராக்கிரமசாலியாக சவுல் என்ன செய்தான் போட்டிருக்கு தெரியுங்களா? அப்படியே குப்புற விழுறான், பலவீனம் ஆண்டு கொள்ளுகிறது. ஏன்னா அந்த வார்த்தை அவனுக்குள்ளாய் கடந்து வருகிற போது பயமும் திகிலும் அவனை என்ன செய்கிறது? ஆண்டு கொள்ளுகிறது. ஏன்னா எங்கிருந்து வருகிற வார்த்தை, யாருக்கான வார்த்தைகள்? இதே வார்த்தை தான், கொஞ்சம் கூட குறையாத லூக்கா இருபத்தி மூணு நாற்பத்தி மூணுல போடப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு நீ என்னோடு கூட பரதீசியில் இருப்பாய். திருடன் எப்படி இருந்தானோ ரொம்ப சந்தோஷமா இருந்தது. சோத்திர ஆண்டவரே என்ன, ஏன்னா அவனுடைய வாழ்வு வேறொன்றாய் தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. ஒரே செய்தி தான், நாளைக்கு இந்த பூமியில நீ இருக்க மாட்டேன்னும் போது ஒருத்தன் மகிழ்ந்து இருக்கிறான், ஒருத்தன் என்ன செய்கிறான்? உடைந்து போகிறான். ஏன்னு சொன்னா சூழல்கள் நம்மை ஆண்டு கொள்ளுகிற போது அநேக நேரங்களிலே உடைந்து போகிறோம். கர்த்தரை நம்பி இருக்கிற மனுஷன் என்ன செய்கிறது இல்லையா? சூழல்களுக்கு பயப்படுகிறது இல்லை.